நம்ம கம்பெனிலேருந்து மல்டி ஃபங்க்ஷன் வந்து கஸ்டமர் சைட்டுக்கு போனால் இப்படி தான் இப்போ ஃபுல் பேக்கிங்கோட போயிடும். அதை எப்படி உங்களுக்கு அசம்பிளி பண்ணுறது அப்படின்ற வீடியோ நான் சொல்கிறேன். இப்போ பாக்ஸ் இப்படி ஓப்பன் பண்ணிட்டா பாக்ஸுக்குள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க. இது போல் பேக்கிங் ஆகி தான் வரும். இது எப்படி அசம்பிளி பண்ணுறதுன்றது இப்போ நான் சொல்லிக் கொடுப்பேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பாக்ஸில் இருந்து மிஷின்லாம் எடுத்து வெளியில் வச்சிருக்கோம். அந்தந்த பார்ட்ஸை செப்பரேட் செப்பரேட்டாக வச்சிருக்கேன். இதை எப்படி இப்போ ஃபிட் பண்ணலான்றதை இப்போ பாருங்கள். கண்டினியூவாக பார்த்துட்டு இருங்க வீடியோவில் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்றது தெரியும்.
இப்போ இது என்ஜினோட இந்த செட்டப்போட ஒரு பார்ட் வந்துருங்க. மெயின் பார்ட் வந்து இந்த கண்டிஷன்ல இருக்குங்க.
இப்போ நம்ம எடுத்த உடனே டைரக்ட் வீலை தான் மாட்டணும். இப்போ
ஃபர்ஸ்ட் வீல் மாட்ட போறாங்க. பாத்தீங்கன்னா இப்போ இந்த கண்டிஷன்ல வந்து இருக்கும். இப்போ வீல் போட போறாங்க. டபுள் சைட்லயும் வீல் மாட்டிக்கலாங்க. மாட்டிட்டு அந்த இது வந்து குவார்டர் பின் போட்டுருவாங்க. குவார்டர் பின் போட்டு இப்படி டபுள் சைடுமே நம்ம மடக்கி விட்டு எடுத்துருவாங்க. வெளியில டயர் வராது. ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் போட்டுருவாங்க. அவ்வளவுதாங்க.
இப்போ வீலு மாட்டி ஆன பிறகு உடனே ஹேண்டில் மாட்ட போகிறோம். நம்ம
ஹேண்டிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு போல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க, லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து
நமக்கு ஹேண்டில் வந்து அப் டவுன் பண்ணுறதுக்காக ஒரு கேபிள் இருக்கும். அந்த கேபிளை இதில் நம்ம கனெக்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு
இந்த கண்டிஷன்ல இருக்குங்க இந்த கேபிள். இது வந்து அப்பு டவுன் பண்றதுக்காக வேண்டிய ஹேண்டில். இதை எப்படி ஃபிட் பண்ணுவாங்கன்னு பாருங்க. அந்த ஹோல்ஸ் மாதிரி ஒரு ஸ்டெப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த இந்த ஹோல்ஸில் ஃபிட் பண்றாங்க ஆப்போசிட் சைட்லேருந்து. அதில் ஒரு கட் அவுட் கொடுத்துருக்குங்க. ஆ அவ்வளவுதாங்க.
நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு அங்கே உள்ளே போயிடும்.
இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இன்செட்டில் ஆகும். ஆ ரைட்.
ஆ அது ஆ அப்போ நம்ம ரிலீஸ் பண்ணிடணும்.
அந்த ஹோல்ஸுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் ஆகிக்கிறோம். ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு போல்ட்டில் அதில் ஒரு பைப் மாதிரி கொடுத்துருப்போம்.
சுற்றி எடுத்தடி.
அதை லாக் பண்ணி அந்த பக்கம் ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் போட போகிறாங்க, லாக் பண்ணிட வேண்டியது. நை லாக் நட்டு போட்டு டைட் பண்ணிடுவாங்க. ரொம்ப டைட் பண்ணோம்னா மீடியமாக டைட் பண்ணா
இப்போ பார்த்தீங்களா ஹேண்டில் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. ஹேண்டில் எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம்.
அந்த சைடு போகிறேன்.
இப்போ பார்த்தீங்களா ஹேண்டில் நமக்கு எந்த டைரெக்ஷனில் வேணாலும் நமக்கு அஞ்சு ஸ்டெப் இருக்குது. அஞ்சு ஸ்டெப்பில் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம் நமக்கு ஹைட்டு.
இப்போ பாருங்க, அந்த அங்கே கிளச் பிடி பாருங்க. கிளச் பிடிச்சாக்க அந்த அந்த இது வந்து ராடு வந்து உள்ள உள்ள போயிடும். அப்புறம் நம்மளுக்கு எந்த ஹோல்ஸில் போகணுமோ போட்டுக்குவாங்க பாருங்க அந்த சைடில். புரியுதுங்களா? இந்த ஹோல்ஸ் இப்போ பாருங்க, ரிலீஸ் பண்ணாரு கிளச்சை எடுத்துக்கும். நம்ம வேற ஹோல்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இது எங்கே இதனோட ஆப்ரேஷன் எங்கே இருக்குது அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் இந்த இடத்துல தான் இருக்குது. பாருங்க, இப்போ பிடிப்பாரு பாருங்க, டைட் பண்ணுவார். டைட் பண்ணாருன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹோல்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ஆக்சிலேட்டருக்கு ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. அது என்ஜினோடய இருக்குங்க, அப்படியே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதை ஒரு இந்த கிளாம் போட்டுங்க இந்த ஹேண்டிலில் ஃபிட் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம்.
சுவிட்சு, இந்த சுவிட்ச் வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் வரும் செப்பரேட்டாக. நீங்கள் அந்த கவரில் எடுத்தீங்களா அந்த கவருக்குள்ளே இருக்கும். இதை எடுத்துகிட்டு இதையும் நம்ம இந்த லெஃப்ட் சைடு நம்ம பிடிக்கிறதுல லெஃப்ட் சைடு வச்சு இதை ஃபிட் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே லெஃப்ட் சைடு வச்சு ஃபிட் பண்ணிவிட்டு அடுத்து இது இதை எடுத்துகிட்டு வந்து நமக்கு இன்ஜினில் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே ஒரு ஒயர் இருக்கும். நமக்கு இன்ஜின்லேயே ஆல்ரெடி ஒரு ஒயர் வந்திருக்கும். அதில் வந்து இதை இன்சர்ட் பண்ணிட்டா போதிக்கும். நீங்கள்
பிளாக் கலருக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம், அதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டா போதிக்கும். அப்புறம் அது பக்கம் ஒரு எர்த்திங் ஒயர் இருக்கும். அது வந்து அந்த இன்ஜினில் கிட்ட இங்கே ஒரு போல்ட் இருக்குது பாருங்கள். இந்த நெட்டை லூஸ் பண்ணி இதில் வச்சு டைட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அவ்வளோதான் இது கனெக்ஷன் கொடுக்குறது. வந்து இந்த வீலு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஃபுல்லு லாஸ்ட் கீழே வச்சு நீங்கள் டைட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் மேலே வச்சு தான் டைட் பண்ணணும்.
வேற எதுவும் இல்லை.
நமக்கு இந்த பொசிஷனில் இவ்வளோ கேப் இருக்கணும் கீழே, அப்போ தான் நமக்கு மண் வெட்டுறப்ப டீப்பில் வெட்டி போகும். நீங்கள் அடியில் வச்சு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது வெட்டாது, பிளேடு வெட்டாது, வீலை முட்டிக்கும்.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது உங்களோட லேண்டுக்கு பொறுத்தளவு நீங்கள் இது அட்ஜஸ்டபிள், இது ரெண்டு ஸ்லைடிங் போகாத அளவுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுருக்காங்க. இந்த ரெண்டு வீலும் கொடுத்துருக்கோம் அட்ஜஸ்ட்மெண்டபிளுக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பிளேடு எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி இருக்கிறது வேணும், இதை நான் ஃபிட் பண்ணணும்னா எப்படி ஃபிட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல மூணு போல்ட் நெட் இருக்கு பாருங்க. இந்த மூணு போல்ட் நெட்டை ரிமூவ் பண்ணிட்டா இந்த பேரிங் வந்துடும் வெளியில. நம்ம இந்த பேரிங்கை எடுத்துட்டோம்னா இந்த பிளேடு கீழே விழுந்துரும். அப்படியே இங்கே கேப் இருக்கு, அந்த கேப் வழியே கீழே விழுந்துரும். எடுத்துட்ட பிறகு அப்புறம் நமக்கு இந்த சைடு இது பாருங்க, இது இருக்கும். இது வந்து இந்த இன்ஜினில் வந்து ஃபிட் பண்ணணும். சாஃப்டோட கனெக்ட் பண்ணி செட் பண்ணி கொடுத்துருக்கு.
கிளச்சில் வந்து செட் பண்ணணும். அதுக்கு சாஃப்ட் கொடுத்துருக்கோம். ஆ அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு இது கொடுத்துருக்கு.
அதில் செட் பண்ணிட்டு
இது பேரிங் லொக்கேட் ஆகுது.
இதில் பேரிங்கில் லொக்கேட் பண்ணி அதே போல் வச்சுட்டு பேரிங் டைட் பண்ணிட்டா போதிக்கும்.
ஓ, நீங்கள் உங்களுக்கு தேவையானது இது வந்து மண்ணை சமப்படுத்தக்கூடிய இந்த இதுங்க, இந்த பார்ட்டு. இது வந்து வீடிங் களை எடுக்கக்கூடிய பார்ட்டுங்க. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் அதன் பிறகு ரிச்சர் அட்டாச்மெண்ட் பேக் சைடில் மாட்டக்கூடிய ரிச்சருங்க.
அட்டாச்மெண்ட்டு அது பேக் சைடு அது எப்படின்றது வாங்க பார்க்கலாம்.
நீங்கள் அது நீங்கள் எப்படினாச்சும் போட்டுக்கலாம் உங்கள் இஷ்டத்துக்கு. இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு ரிச்சருங்க. ஸோ இது போல் உங்களுக்கு இது கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு அந்த டியூப்பை இன்சர்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த லெவல் வேணுமோ அதை வச்சு நீங்கள் டைட் பண்ணி ரன் பண்ணி. அடுத்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட இதுக்காண்டி பிராண்ட் இதுக்காண்டி ஒரு ஃபிட்டிங் கொடுத்துருக்கோம். அதில்
இதில் வந்து நீங்கள் டூல்ஸும் போட்டு வச்சுக்கலாம். இது டூல்ஸும் போட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
டூல்ஸும் போட்டு வச்சுக்கலாம். ஓ, டூல்ஸ் கூட போட்டு வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம். வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போல்டு நட்டு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் போட்டு ஃபிட் பண்ணிக்கலாங்க.
இல்லை நம்ம எல்லாமே அசம்பிளி பண்ணியாச்சு.
ம், அவ்வளோதான்.
இப்போ வந்து இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணோன்னா என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்க.
கம்ப்ளீட்டாக இப்போ ஃபிட்டிங் ஆயிடுச்சுங்க. ஸோ ஈஸி தான் ஃபிட்டிங் பண்ணுறது, எல்லாம் இது பண்ணுறது. எது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பிடிக்கும் நமக்கு ஆயில். ஆயில் ஊற்றுறது வந்து இங்கே இருக்குது பாருங்க, பாட்டத்தில் இருக்குது.
பாட்டத்தில் இருக்குதுங்க.
நமக்கு இந்த கேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆயிலை ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு லிட்டர் பிடிக்கும்.
இது என்ன ஆயில் ஊற்றுறதுங்க?
Ten W thirty
Ten W thirty oil ஒரு லிட்டர் ஊற்றணுங்க.
ஒரு லிட்டர் ஊற்றணும்.
ஒரு லிட்டர் ஊற்றுனீங்கன்னா இந்த கரெக்டாக அந்த இந்த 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 பாயிண்ட் கிட்ட வந்துருங்க.
ஆமாம்,
நீங்கள் வெளியில் வராத அளவுக்கு இந்த பாயிண்ட் கிட்ட வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
நமக்கு இதில் ரெண்டு சைடு இருக்கும். நமக்கு வந்து ஒரு சைடு ரெண்டு சைடும் கேப்பை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடு ஆயில் ஊற்றிட்டா இன்னொரு சைடு தெரியணும் நமக்கு ஆயில்.
ம், Okay okay.
அந்த அளவுக்கு ஆயில் ஊற்றணும். இது ஆயில் ஊற்றிட்டு இதை லாக் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் வந்துட்டு இன்னொரு இடத்துல ஆயில் ஊற்றணும். ஏர் ஃபில்ட்ரு ஏர் ஃபில்ட்ரு மேல் அதே ஆயில் தான் ஊற்றணும்.
ஓ, ஏர் ஃபில்டருக்கும் அதே ஆயில் தான் ஊற்றணுங்க. டென் டபிள்யூ ஆயில் வந்து ஏர் ஃபில்டரில் நம்ம ஊற்றும் போது இந்த ஸ்பாஞ்சில் வந்து நம்மளுக்கு ஃபில்டர் ஆகி இந்த மாதிரி.
இதில் வந்துட்டு ஐயன்னு இருக்கும். நமக்கு இந்த கீழே உள்ள கோட்டில் ஊற்றிட்டா போதிக்கும் ஆயில். அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். ஏன்னா அதுக்கு மேலே ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன்லாம் தெரிக்கும். நம்ம ஆயில் ஊற்றுறப்ப எப்பயும் இதை வந்து வெளியே எடுத்து வச்சு தான் ஆயில் ஊற்றணும். இதோட வச்சுட்டு ஊற்றாதீங்க, இன்ஜினுக்குள்ளே இறங்கிடும் ஆயில்.
போட்டதுக்கப்புறம் இது பெட்ரோல் டேங்க். இது வந்து மூணு லிட்டர் பிடிக்கும் உங்களுக்கு இந்த பெட்ரோல் டேங்க்கு. இது பியூர்னா ஆயில் மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா ஆயில் நம்ம இன்ஜினில் போட்டனால.
ஏன்னா இது வந்து போஸ்ட் ஸ்ட்ரோக் மிஷினுங்க, அதனால ஆயில் தனியாகவும் பெட்ரோல் தனியாகவும் தான் நம்ம ஊற்றணுங்க. உங்க தேவைக்கு ஏற்றவாறு நீங்க பெட்ரோல் ஊற்றிக்கலாம். ஆனா ஆயில் பொறுத்தளவு ஒரு லிட்டர் வந்து அது ஃபில் ஆகிற அளவுக்கு ஊற்றிக்கணும்.
அப்புறம் பெட்ரோல் எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு இருக்கக்கூடியது வந்து சோக்கு. இது வந்து சோக்கு. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த சைடு எடுத்தீங்கன்னா சோக்கு போடுறது. சோக்கு ஸ்டார்ட் ஆன பிறகு ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம். கீழே உள்ள பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா பெட்ரோல். பெட்ரோல் இப்போ ஆனில் இருக்குது. நம்ம
கம்பைன் போட்டால் என்ன ரேட்டு வருங்க?